வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ப்ரொமோ டூ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரொமோவை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ஒரு செம்ம சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து முத்துக்குமரன் வந்து ராணவையும் அருணையும் அவுட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமேலு பிக் பாஸ் என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. முத்துவோட ஃபோட்டோ வந்து அங்கே இருக்குது, விஷாலோட ஃபோட்டோவும் அங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஓடி போயிட்டு அருணும் ராணவும் வந்து, ராணவ் ஃபஸ்ட்டு ஓடி போய் ஃபோட்டோ எடுக்கலை, ஸ்ட்ரைட்டாக அப்படியே வந்து சுத்தியல் எடுத்துட்டான். ஐ டர் அப்படின்ட்டு யூட்டன் பண்ணி வந்து எடுத்துட்டான். இது என்ன மாதிரி கேம் ஸ்ட்ராட்டஜின்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக பிக் பாஸுக்கு இந்த இதெல்லாம் வந்து தெரியாது போல். ஏன்னா ஃபோட்டோவையும் எரிச்சிட்டாங்க, முத்து ஃபோட்டோவையும். முத்து கேட்குற கொஸ்டின் வந்து நியாயம்தான். அவங்க வந்து சொன்னது என்னென்னா, ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் தான் பெல்லை வந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ராணவ் எப்படி ஃபோட்டோ எடுக்காமல் இது பெல்லு மேலே கை வச்சான்னு எனக்கு தெரியல. கை வச்சது இல்லாமல் அதை வந்து அருண்கிட்ட கொடுத்துட்டு இந்தா நீ அடி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அருண்கிட்ட வந்து முத்துக்குமரனோட ஃபோட்டோ இருக்குது, அது வேணுன்னே ஃபயர் பண்ணுற மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்தா பிக் பாஸுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. ஆனால் நீங்கள் வந்து பண்ணலாம், பிளான் பண்ணி பண்ணலாம். இந்த மாதிரி ஓவர் இவனை பார்த்தா கையில் கட்டு போட்ட மாதிரியா இருக்குது. ஒரு கேமை எப்படியெல்லாம் கொலாப்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அது ஏன் தான் எனக்கும் தெரியல. இதை பார்த்தா உங்களுக்கே நியாயமானு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்பவுமே அன்ஃபேராக இருக்குது. இதே முத்து பண்ணால் மட்டும் இந்நேரம் கதற விட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன் பிக் பாஸ் டீமு. இதே இவங்க அருணும் ராணுவும் சேர்ந்து பண்ணால் எதுவும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ரொம்பவுமே அன்ஃபேரு. யாருமே எதுவுமே பேசலை. மேபி லைவில் பார்த்தா தான் தெரியும்னு நினைக்கிறேன். எல்லார் கையிலையுமே ஃபோட்டோ இருக்குது, எக்ஸப்ட் ராணுவ தவிர. ராணுவ மட்டும் என்ன பண்ணுறான், போகிறதுக்கு முன்னாடியே சுற்றிட்டு வந்து அந்த சுற்றியில் மட்டும் எடுத்துட்றான். இது வந்து டோட்டலி அன்ஃபேர்னு தான் நான் சொல்லுவேன். இவன் கையில் கட்டு போட்டிருக்கிறதே எனக்கு வந்து சந்தேகமாக தாங்க இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். இது என்னன்னு த காரணம்னா, ப்ரொமோ ஒன்றை பார்த்துருப்பீங்க, முத்துக்குமரன் வந்து வெறித்தனமாக போயிட்டு ரெண்டு பேரையும் அவுட் பண்ணியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி ரெண்டு பேருமே ரெண்டு பாயிண்ட்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ இதில் ஜெயித்தா இன்னும் பாயிண்ட்ஸ் அதிகமாக தான் வரும். இப்போ யாருமே ஜெயிக்காதவங்கள தோக்கடிக்கிறத விட ஜெயித்தவங்கள தோக்கடிக்கிறது தான் டாஸ்கோட விறுவிறுப்பே இருக்குது. அதை கரெக்டாக யூகித்த முத்துக்குமரன் என்ன பண்ணிட்டாருன்னா, ஃபஸ்ட்டு ரெண்டு இதை போயிட்டு தூக்கி முடிச்சு விட்டார். அதுக்கப்புறமேல் பார்த்தீங்க அப்படின்னா ரயான் வந்து முத்துக்குமரன் அவுட் ஆக்குற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் ஆக்சுவலாக ஒரிஜினலாக என்ன நடந்துச்சுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறமேலு ஒரு அலைன்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ இருக்கும், அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் பிளான் பண்ணி எடுக்கலாம், இல்லை மூணு பேர் ரெண்டு பேர் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் அஞ்சு பேர் வந்து ஓடுறாங்க. அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அருண், விஷால், முத்துக்குமரன், தீபக்கு, அதுக்கப்புறம் ரா ராணவு. இவங்க அஞ்சு பேர் வந்து ஓடுறாங்க. அவங்க அஞ்சு பேரோட ஃபோட்டோ வந்து ஆப்போசிட்டில் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, முன்னாடியே பேசி வச்சுருந்துருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். கரெக்டாக ஓடி போயிட்டு என்ன பண்ணுறாங்க, முத்துவோட ஃபோட்டோ வந்து அருண் தூக்கிறாரு.
இவன் ராணவ் என்ன பண்ணுறாருன்னா அப்படியே யூட்டர்ன் பண்ணிட்டு வந்து சுற்றில எடுத்துட்றாரு. இதை ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சு தான் இறங்கியிருக்காங்க. இது விஷால் வந்து ஏதோ சப்பக்கட்டு கட்டாக வந்திருக்காரு. முத்து வந்து ஓப்பனாக சொல்லிட்டாரு, ஆல்ரெடி வந்து பேசி வச்சு தான் வந்திருக்காங்க, சூப்பர் கேம் ப்ளே அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டாரு. ஆக்சுவலாக எனக்கு பார்க்குறப்ப தப்பாக தான் தெரியுது, உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் பற்றி வந்து விஜய் சேதுபதி இந்த வாரம் பேசுவாரா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்டா ஓப்பனாக ஒருத்தனை டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க, இத்தனைக்கும் அவன் ஃபோட்டோ வச்சுருந்து எடுத்திருந்தா கூட நான் மனசு ஆறுதலாக இருந்திருப்பேன்டா. என்னடா வன்மம் உங்களுக்கு அவன் மேலே, உங்களை காலி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் டீம் சேர்ந்து அவனை காலி பண்ணுறீங்க. எனக்கு ஒன்று புரியவே இல்லை. என்னென்னா, இப்போ முத்துக்குமரன் பண்ணால் மட்டும் நியாயமா நியாயமானு எல்லாருமே கேட்குறாங்க. ஆக்சுவலாக என்னென்னா, நீங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து அந்த மணியை அடிச்சிருந்தீங்கன்னா ஓகே, முத்துக்குமரன் சொல்கிறது தப்புன்னு சொல்லலாம். நீ ஃபோட்டோவே எடுக்க போகாமல் ஸ்ட்ரைட்டாக வந்து அந்த இது சுத்தியல் எடுத்துகிட்டு அதை அருண்கிட்ட கொடுத்து அடிக்கிறதுங்கிறது வந்து ரொம்பவுமே அன்ஃபேர் தான். அது முத்து சொன்ன மாதிரி அன்எத்திக்கல். இது இது எப்படி எல்லாருமே ஒத்துக்கிறாங்கன்னே தெரில. முத்து மேலே வன்மம் இருக்கலாம்டா, ஆனால் இப்படியெல்லாம் வன்மம் இருக்கக்கூடாது. உங்களோட கருத்து என்னென்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.